கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. Thank you Jesus. ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். போற்றி துதிப்போம் எம் தேவ தேவனை புதிய கிருபையுடனே. நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவை நாம் என்றும் பாடி துதிப்போம். இயேசு என்னும் நாமமே என் ஆத்துமாவின் கீதமே. என் நேசர் இயேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். கலாத்தியர் 5வது அதிகாரம் 5வது வசனம். நாங்களோ நீதிகிடைக்குமென்று ஆவியை கொண்டு விசுவாசத்தினால் நம்பிக்கையோடே காத்திருக்கிறோம். Galatians 5:5. For we through the Spirit wait for the hope of righteousness by faith. We read here, we through the Spirit. So Paul emphasizes that the Christian life is empowered by the Holy Spirit. It is the Spirit who enables believers to live in faith and holiness. விசுவாசத்தினால் நம்பிக்கையோட காத்திருக்கிறோம். எப்படி விசுவாசத்தினால் நம்பிக்கையோட காத்திருக்கிறோம் என்றால், ஆவியை கொண்டு, பரிசுத்த ஆவியானவருடைய அந்த உந்துதல்னால. It is the Spirit who enables. அவருடைய அந்த பரிசுத்த ஆவியினுடைய பலத்தினால தான் நம்மால விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நம்மால காத்திருக்க முடிகிறது. ஓகே, விசுவாசத்தினால் நம்பிக்கையோட காத்திருக்கிறோம். We wait for the hope. This shows patient expectation. நம்ம ஒரு எதிர்பார்ப்போடு, ஆண்டவர் வருவார் என்கிற அந்த எதிர்பார்ப்பு நமக்குள்ள இருக்கிறது. நமக்கு நீதி கிடைக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. We must look forward to final fulfillment of God's promise, eternal life and complete righteousness at the return of Christ. அப்போ இப்பொழுது நம்ம கேட்கலாம், அப்போனா நான் இப்போ வந்து எனக்கு நீதி கிடைக்கவில்லையா? இப்பொழுது இருக்கிறது. நம்ம நீதிமான்களாக இருந்தாலும் நியாயப்பிரமாணத்தின்படி அந்த நம்ம என்னதான் ஆண்டவருக்குள்ள நம்ம நீதியை நிறைவேற்ற நினைத்தாலும், அந்த முழுமையான அந்த நீதிமான்கள் என்று சொல்லப்படுகிற அந்த காரியம் அந்த எப்பொழுது அது முழுமை அடையும் என்றால் கிறிஸ்து வரும்பொழுது. True righteousness and ultimate salvation come from trusting in Christ and living by the Spirit, waiting with confident hope for the completion of God's work. கிறிஸ்துவின் அந்த தேவனுடைய கிரியை நமக்குள்ளே நிறைவேறும் பொழுது, கிறிஸ்துவின் வருகையிலே நமக்கு அந்த முழுமையான ஒரு ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்வோம். இங்கே பார்த்தீங்கன்னா நாலாவது வசனத்தில், நியாயப்பிரமாணத்தினால் நீதிமான்களாக விரும்புகிற நீங்கள் யாவரும் கிறிஸ்துவை விட்டு பிரிந்து கிருபையினின்று விழுந்தீர்கள். ஆனால் நம்ம வந்து நியாயப்பிரமாணத்தினால் அல்ல, விசுவாசத்தினாலே, நல்ல கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இப்போ முதல்ல ரட்சிக்கப்படுறோம், ஆனால் கடைசி வரைக்கும் அந்த ரட்சிப்பு எப்பொழுது முழுமையாகும்? அதனால தான் நம்ம பார்க்குறோம், முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். அது கர்த்தருடைய வருகை வரைக்கும் நம்ம அவருடைய வருகைக்காக எதிர்பார்த்து நமக்கு நீதி கிடைக்கும் என்று நம்ம எதிர்பார்த்து இருக்கிற அந்த முழுமையான நீதிக்கு நேராக கர்த்தர் நம்மை நடத்துவாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியினாலே ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே நீங்கள் எங்களை பலப்படுத்துறீங்க ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்னீர் ஆண்டவரே ஸ்தோத்திரம். உடைய வருகைக்காக காத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே இயேசுவே அப்பா, அந்த எதிர்பார்ப்போடு ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அந்த நித்திய நீதியை நாங்கள் பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.